ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்திகள் அனைவரையும் வேப்பிலை எஃப்எம்க்கு வாங்க கேளுங்கன்னு அன்போட கூப்பிட்றது அம்மாவோட செல்ல பிள்ளை ரேகாங்க. அம்மா ஆயிரம் கண்ணுடையவள். அவளுக்கு எல்லாமும் தெரியும், எல்லோரை பற்றியும் தெரியும். இதற்கு சான்றாக தான் தொண்டர் ஒருவருக்கும் அடிகளாருக்கும் நடந்த உரையாடலை உங்களுக்கு கதையாக சொல்ல போகிறேன். வாங்க கதையை கேட்கலாம். அடிகளாரும் நம்மை போல இல்லறத்தில் இருப்பவர்தானே, நம்மை போன்ற மனிதர்தானே என்று இந்த அவதார மகிமையை உணராத செவ்வாடை தொண்டர்களும் உண்டு. இது பற்றி அன்னை அவ்வப்போது அருள்வாக்கில் அடிகளார் மகிமையை வெளிப்படுத்தி வந்தாள். நீ எங்கிருந்து கொண்டு எதை செய்தாலும் அம்மாவுக்கு தெரியும், அடிகளாருக்கும் தெரியும் என்று குறிப்பிட்டாள் அன்னை. எங்கோ இருந்து கொண்டு நாம் செய்யும் தவறுகள் அம்மாவிற்கு வேண்டுமானால் தெரியலாம், அடிகளாருக்கு அதெல்லாம் எப்படி தெரியும் என்று எண்ணுகிற தொண்டர்களும் உண்டு. நாமக்கல்லைச் சேர்ந்த தொண்டர் ஒருவர் அடிகளாரை சேவிக்க அவர்தம் இல்லத்திற்கு போயிருந்தார். அங்கே வீட்டில் டெலிவிஷன் இருந்ததை பார்த்து, நீங்களெல்லாம் டிவி பார்க்கலாமா என்று வினவினார். நானும் உங்களைப் போல் குடும்பத்திலேதானே சார் இருக்கேன். என் பிள்ளைகள் கேட்பதை, அவர்களுக்கு தேவைப்படுவதை வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை இருக்கே சார். எனக்கு எதற்கு சார் இந்த டிவி எல்லாம் என்றார் அடிகளார். அந்த தொண்டர் விடவில்லை. நீங்கள் ஆன்மீக குரு, நீங்கள் டிவி எல்லாம் பார்க்கக்கூடாது, இதெல்லாம் தேவையற்றது என்று அசட்டுத்தனமாக உபதேசிக்க ஆரம்பித்து விட்டார். அவர் பேச்சை இடைமறித்து அடிகளார், அது கிடக்கட்டும் சார், கோவிலுக்கு வர வேண்டும் என்றுதானே ஊரிலிருந்து கிளம்பினீர்கள்? ராத்திரி சேலத்திலே ஏன் சார் தங்கினீர்கள்? அந்த லாட்ஜில் ஏன் சார் தங்கினீர்கள்? அப்படிதான் தங்கினீர்களே, அந்த பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டு விட்டு கோயிலுக்கு வர வேண்டுமா சார் என்று நாசுக்காக அடிகளார் கேட்டார். சேலத்து லாட்ஜில் ஒரு விலைமகளோடு உறவு கொண்ட சமாச்சாரம் இந்த அடிகளாருக்கு எப்படி தெரிய வந்தது?
அடிகளாருக்கு எப்படி தெரிய வந்தது என நினைத்து திடுக்கிட்ட அந்த தொண்டர் அதிர்ந்து போய், அம்மா என்னை மன்னித்துவிடு என்றபடி நெடுஞ்சான் கிடையாக திருவடிகளில் விழுந்தார். அடுத்து அடிகளார் அங்கிருந்த டிவி பெட்டியை காட்டி, எனக்கு இந்த டிவி மட்டுமே போதும் சார் என கூறி தன் நெற்றி பொட்டை சுட்டி காட்டி, அம்மா இங்கே வேற டிவியை போட்டு காட்டுதா, இந்த கருமத்தை எல்லாம் பார்த்து தொலைக்க வேண்டியிருக்கே சார், என்ன செய்ய என்று கேட்டதும் அந்த தொண்டர் சப்த நாடியும் அடங்கி ஒடுங்கி நின்றார். பொதுவாக யார் வந்தாலும் என்ன சார், என்ன விசேஷம் என்று சார் போட்டு கூப்பிடுவதால், என்ன இவர் எல்லோரையும் போல சகஜமாக தானே பேசுகிறார், நடந்து கொள்கிறார் என அலட்சியத்துடன் குறைத்து மதிப்பிட்டு விடுகிறார்கள். ஒரு தெய்வ அவதாரத்துடன் பேசுகிறோம் என்ற அச்சம் பலருக்கு வருவதில்லை. அடிகளார் அவர்களும் தன்னை ஒளித்து கொண்டுதான் மற்றவர்களிடம் பழகுவார்கள். அடிகளார் அவர்களின் இந்த எளிமையை பார்த்த குறைத்து மதிப்பிட்டதால் தான் அந்த தொண்டர் வாய் துடுக்காக கேட்டுவிட்டார். ஓம் சக்தி.